SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. திங்கட்கிழமை காலை பனிரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதம் ஒரு வீக் பிகினிங், நல்ல வாரமாக அமையணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். அதோட இன்னைக்கு ராசி பலன்கள் என்ன சொல்லுது கிரகங்கள் நமக்கு அப்படிங்கிறது, அதோட மட்டும் இல்லாமல் ஒரு கேள்வியும் நமக்காக வச்சிருக்கிறாரு கிரி, என்னங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சனியில் ஒரு சில முக்கிய டெசிஷன்ஸ் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். அது ஆஃபீஸாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய சொந்த வாழ்க்கையாக இருக்கலாம், அது வேலை விஷயமாக இருக்கலாம், திருமண விஷயமாக இருக்கலாம். ஸோ மேஷராசினியர்களுக்கு இன்றைக்கி நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் டிசைட் பண்ணுறதுக்கு ஒரு மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எப்படி டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறதா இன்னையோடைய ஒரு அஜெண்டாவாகவே இருக்கும். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களோ அல்லது மனசில் ஒரு பயம் இருக்கலாம், இல்லை இதுதான் அப்படிங்கிற மாதிரி தைரியமான சில முடிவுகள், அலுவலகம் சார்ந்த விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள், இப்படி நிறையா இருக்கும் இல்லையா? அப்படி மனதிடம், மனம் திடத்தோடு சேர்ந்த முடிவுகள், இது எல்லாமே மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஒரு கட்டாயமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கலாம். ஒரு சிலருக்கு மறதியின் காரணமாக இந்த நாளில் வந்து கொஞ்சம் எரிச்சல், கோபம்லாம் இருக்கும். ஸோ மறதி வர்றதுக்கு நமக்கு இருக்கக்கூடிய டென்ஷன் தான் மெயினே. இப்படி இந்த நாளை நம்ம சமாளிக்கணும். மேஷராசி அன்பர்கள், சரி இதுக்கு எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கும் இல்லையா அப்படின்னா, எப்பொழுதுமே விநாயகர் தான் முத முழு முதற் கடவுள் வந்து விநாயகர். இந்த சுபதினம் நிகழ்ச்சியில பார்த்த ஒரு ரெண்டு மூணு பேர் என்னை கேட்டாங்க, என்ன மேடம் நீங்கள் நிறைய பிள்ளையாருக்கு சொல்கிற பரிகாரங்களே சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏன் வந்து நிறைய பிள்ளையாருக்கு சொல்லுவேன்னா, முழு முதற் கடவுள் அவர். எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம விநாயகர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு இன்ஸ்டண்ட்டாக இம்மீடியட்டாக நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அதனால தான் நான் விநாயகருக்கு வந்து நிறையா பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த தருணத்தில் நான் விநாயகருக்கு இந்த மேஷராசி நேயர்கள் இன்னைக்கு பண்ணுங்கன்னு சொல்லும்போது தான் அதுவும் எனக்கு நினைவு வந்தது. ஸோ அவங்களுக்கும் சேர்த்த பதில் இன்னைக்கு நான் சொல்லிட்டேன். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு மண்டே மார்னிங் காலையில் பாருங்கள், ஒரு சூப்பரான நியூஸ் உங்களுக்கு வரப்போகுது. அது எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். ஒரு வீட்டில் ஒருத்தங்க பத்து வருஷம் குழந்தை இல்லை, ஸோ ப்ரெக்னென்சி நியூஸ் இருக்கலாம், திருமண விஷயங்கள் இருக்கலாம், ப்ரமோஷன் விஷயம் இருக்கலாம், தொலைஞ்சு போன பொருள் கிடச்சிது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம், குழந்தை பிறப்பு இருக்கலாம். இப்படி எத்தனையோ விஷயங்கள் நமக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு சூப்பர் டியூப்பரான ஒரு நல்ல குட் நியூஸ் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. அதுக்கு நீங்கள் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டுருங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு. And through out the day இன்னைக்கு வந்து காலையில் ஒரு நல்ல விஷயம் வருது, நம்ம ஒரு ஹாப்பி மூடில் நம்ம இருப்போம் இல்லையா? ஸோ இன்னைக்கு பண்ணுற வேலை எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருப்போம், மனசுக்கு நிறைவாக இருக்கும். இது எல்லாம் நடக்குது அப்படிங்கும் பொழுதே நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஈவினிங் வந்து இன்றைக்கி எங்கேயாவது நம்ம ஒரு கோயிலுக்கு போயிடலாம், இல்லை ஒரு டின்னர் போகலாம், ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம் இப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். இன்றைக்கி என்ன நீங்கள் பிளான் பண்ணீங்களோ உங்களோட பிளானிங் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணுற மாதிரி தான் இந்த டே அமைய போகுது. வியாபாரிகளுக்கும் தன லாபங்கள் உண்டு. இந்த புதிய பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கலாமா, இல்லை என்ன பண்ணலாம், இல்லை ஏற்கனவே பிஸ்னஸில் ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இன்றைக்கி ஏதாவது ஒரு புதுசான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை ஒரு அசோசியேஷன் இவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் டீல் வந்து நடக்கலாம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான நாள்னு சொல்லலாம், சந்தோஷமான நாள்னு சொல்லலாம், நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள்னும் சொல்லலாம். இஷ்ட தெய்வ பிரார்த்தனை சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சனியும் இன்றைய நாளில் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் தரக்கூடிய நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சுப செய்திகள் இருக்கு, தன லாபங்கள் உண்டு. ஒரு சில நேரங்கள்ல நமக்கு பழைய பாக்கிகள்லாம் வசூலாகணும், நம்ம கேட்கவே மாட்டோம். சம்டைம்ஸ் நமக்கு கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிலருக்கு இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு பழைய பாக்கிகள் எல்லாம் வசூல் செய்யக்கூடிய நாளாக அமையும். வியாபாரங்கள் சந்தோஷமான நாளாக அமைகிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையும். இன்று திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு தீபம் ஏற்றுவதோ அல்லது ஆலயத்திற்கு நெய் தானம் செய்வதோ நல்லது. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு ராசிநாதன் சந்திரன் எட்டாம் இடத்துல இருக்கார். பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. கொஞ்சம் சின்ன சின்ன கோபங்கள், சின்ன சின்ன எரிச்சல்கள், ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாமே இருக்கும். இன்னைக்கு கடகராசி நேயர்கள் குறிப்பாக உங்கள் பசங்க மேலே கோவப்படாமல் இருங்க. ஏன்னா இன்னைக்கு கோபம் வந்து நமக்கு வேற யாரோ அதுக்கு காரணமாக இருப்பாங்க. ஆனால் குடும்பத்தில் நம்ம காமிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு பா என்ன ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டிங் டேப்பா இன்னைக்கு அப்படின்னு. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை செய்கிறவங்க வரல, இல்லை வந்து நமக்கு போகிற இப்போ நம்ம கிளம்பும் போது வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நமக்கு கோபங்களும் எரிச்சல்களும், நம்ம இன்னைக்கு எல்லா வேலையும் நம்ம பார்க்கணுமே அப்படிங்கும் பொழுதும் கொஞ்சம் ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டிங் டே தான் இருக்கும். சரி, இன்னைக்கு என்ன பண்ணலாம்? அதற்காக அரிசி தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. சிவன் கோயிலுக்கு அரிசி தானம் பண்ணுங்க, விநாயகர் கோயிலுக்கு அரிசி தானம் பண்ணுங்க. அரிசி தானம் பண்ணுவதன் மூலமாக கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். இன்னைக்கு யார் கடன் கேட்டாலும் கொடுக்காதீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால கொடுத்த கடன் திரும்ப வராது. ஸோ சிம்மராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது.
நீங்கள் உங்களுக்கு பண விவகாரங்களில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கொடுத்த கடன் பாக்கிகள் வசூல் செய்யலாம், ஆனால் நீங்கள் கடன் கொடுக்கறதை தவிர்ப்பது நல்லது. வியாபாரிகள் கடன் வாங்காமல் பார்த்து கொள்வது நல்லது. இன்னைக்கு நல்ல ஒரு தன லாபம் இருக்கும், ஆனால் கடன் மட்டும் நமக்கு வேண்டாம். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு பிரச்சனை, இல்லை பில்டர் நமக்கு ஏற்கனவே பிரச்சனை பண்ணியிருக்காரு, இல்லை நிறைய ஏமாந்துருக்கோம், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் பூமிநாதரை இன்று திங்கட்கிழமை வணங்குவது நல்லது. ஸோ இந்த பூமிநாதர், நீங்கள் சிவபெருமான் தான் பூமிநாதர், எல்லாம் வராகரை பிரார்த்தனை செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் குழந்தைகள் மூலமாக சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளோட சண்டை போடலாம், இல்லை குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்காம இருக்கலாம். சில குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு சில ஷாக்கிங் சர்ப்ரைசிங்காக இருக்கும் அவங்க சொல்கிறதோ இல்லை அந்த நியூஸோ நம்ம கேட்கும் பொழுது. ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சோதனைகள், இல்லை ஏமாற்றங்கள் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு இந்த மாதிரியான மனக்குழப்பங்களோ அல்லது மனதில் சின்ன சின்ன வருத்தங்களோ இருக்கும் பொழுது கோவில்களுக்கு சென்று நெய் தானம் செய்வது, இஷ்ட தெய்வ பிரார்த்தனை பண்றது, இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வெண்ணெய் சாற்றுவது ஒரு மன மன அழுத்தங்கள், மனக்குழப்பங்களுக்கு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஸோ இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து நமக்கு கடன் தொல்லைகளோ அல்லது கடன்காரர்களா தொல்லைகளோ நெருக்கங்களோ அல்லது இன்றைய நாளில் சில குழப்பங்களோ ஏற்படும். சுவாதி மற்றும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் அல்லது பண விவகாரங்களில் குழப்பங்கள் ஏற்படலாம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று அன்னதானம் செய்வதோ அல்லது அரிசி தானம் செய்வதோ ஆலயங்களுக்கு நல்லது. பால் அபிஷேகம் செய்தாலும் மனதில் இருக்கக்கூடிய குறைகளும் இந்த குழப்பங்களுக்கும் நல்ல ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக அமையும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். நண்பர்களால் நல்ல நன்மைகள் ஏற்படும். பல குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்படையும். காதலர்களுக்கு சிறந்த நாளாக அமைகிறது. புதிய வாழ்க்கை மற்றும் புதிய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பது, புதிய வாழ்க்கையை சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுப்பது இன்று உங்களுக்கு லாபத்தை தரும். வியாபாரங்கள் சிறப்படையும். லாபத்தில் இருக்கக்கூடிய கேது இன்று உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். இன்றைய நாளில் சந்திரன் சனியுடன் சேர்ந்து நாலாம் இடத்தில் கும்பராசியில் இருப்பது விருச்சிக ராசி நேயர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் சொத்து தகராறுகள் முடிவெடுக்கப்படும். இன்று விருச்சிக ராசி அன்பர்கள் ராகு காலத்தில் இன்று காலை வேளையில் சிவபெருமான் ஆலய வழிபாடு மற்றும் அம்பாளுக்கும் தீபம் ஏற்றுவது சிறப்பு.
தனுசு ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். உறவினர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க இந்த நாள் ஏற்றது. சொந்த பந்தங்கள் மற்றும் சொத்து தகராறுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கூட்டு தொழில் பிரச்சனைகளை இன்றைய நாளில் பேசி தீர்க்கலாம். இன்று பகல் நேரத்திற்கு மேல் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மாலை நேரத்தில் நண்பர்களின் சந்திப்பு சந்தோஷத்தை தரும். இன்று விருந்து உண்ணுவது அல்லது உங்கள் வீட்டிற்கு உறவினர்களை அழைப்பது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். காதலர்களுக்கு ஏற்றமான நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமணங்கள் முடிவெடுப்பதும் மற்றும் திருமண நிச்சயம் செய்வதும் இன்றைய நாள் ஏற்றதாக அமைகிறது. பூராடம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு விநாயக வழிபாடும் மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு திங்கட்கிழமை காலை வேளையில் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து முருகனை பிரார்த்தனை செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே மகர ராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. எண்ணிய காரியங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வெற்றி மனதிற்கு சந்தோஷம் தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். மருத்துவ செலவுகள் குறைவதனால் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் சந்தோஷங்களும் மன ஆரோக்கியங்கள் மேம்படும். குழந்தைகளால் பெருமையும் சந்தோஷமும் ஏற்படும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், சந்திரன் சனி இந்த சேர்க்கை கும்பராசி நேயர்களுக்கு சோம்பேறித்தனத்தை கொடுத்தாலும் கூட திங்கட்கிழமை காலை இன்று உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உற்றார் உறவினர்களால் இன்று உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். இன்று விருந்தினர்களின் வருகை இன்றைய நாளில் உங்களினுடைய இல்லத்தில் சந்தோஷத்தை தரலாம். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். சுப செலவுகள் தவிர்க்க முடியாத ஒன்றாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மனதில் நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. இன்று இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் விநாயகரையும் வணங்குவது சிறப்பு. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சொந்த பந்தங்கள் மற்றும் உறவினர்களால் இன்று உங்களுக்கு நன்மைகள் உண்டு. வியாபாரத்தில் இன்று சிறப்பாக அமையும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகளும் மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை வேளையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர்களுக்கு சிறந்த நாளாக அமையும். இன்று கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் தீர்ந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். முருகப்பெருமானின் வழிபாடு சிறந்தது. பனிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
கண் திருஷ்டிக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
பொதுவாக சொல்லுவாங்கல்ல, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்னு ஒரு வசனமே வந்து உண்டு. ஸோ இந்த கண் திருஷ்டிக்கான பரிகாரங்களில் நம்ம முன்னோர்கள் வந்து எத்தனையோ வகைகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் நான் வந்து ஜென்ரலி அதிகமாக நம்பக்கூடியது ஒரு திருஷ்டி போகுது, இல்லை இது ரொம்ப இஃபெக்டிவான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னால் இந்த படிகாரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில எல்லாம் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இந்த வெள்ளை கலரில் பெருசாக இருக்கும். அது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அலுமினியம் சல்ஃபேட். அது அந்த படிகாரம் வந்து தண்ணி சுத்திகரிப்புக்காக போடுவாங்க, கிணத்துல எல்லாம் வந்து போடுவாங்க. இந்த படிகார கல் வந்து வீட்டு முன்னாடி கட்டி வைக்கிறது அப்படிங்கிறது it takes so much of அந்த நெகட்டிவை வந்து எடுக்கும். பட் எங்களுக்கு நாங்கள் சின்ன வயசில் வந்து எங்கள் பாட்டியெல்லாம் பண்ணுறது என்னென்னா, இந்த படிகாரம், உப்பு, அப்புறம் மிளகாய், காய்ந்த மிளகாய், இதெல்லாம் அமாவாசை அன்னைக்கு எங்களுக்கு சுற்றி நெருப்பில் வந்து போடுவாங்க. அந்த படிகாரம் வந்து சொல்லுவாங்க, அது வந்து எப்படி அது ஷேப் வருதோ அதற்கு தகுந்த மாதிரி அந்த திருஷ்டி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்றைக்குமே ஓல்ட் is gold அப்படின்னு சொல்கிற மாதிரி பழைய காலத்தில் இருக்கக்கூடிய இந்த திருஷ்டி எடுக்கக்கூடிய முறை தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம நிறைய பேருடைய வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, இது ரெண்டுமே ரொம்ப சிறப்பு நம்ம இந்த திருஷ்டி எடுக்கிறதுக்கு. ஸோ இந்த வீக் டேஸ் எல்லாம் எனக்கு முடியல அப்படின்னா கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அண்ட் ஜென்ரலி ஒரு திருஷ்டி எடுக்கும் பொழுது சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு இந்த ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி தான் வந்து ஒரு கரெக்டான டைம் திருஷ்டி எடுக்க. ஸோ இந்த டைமில் உப்பு சுற்றி போடலாம், கற்பூரம் சுற்றி போடலாம், படிகாரம் சுற்றி போடலாம், மிளகாய் சுற்றி போடலாம். இப்படி பல விதத்தில் நம்மளுடைய திருஷ்டி எடுக்கிறதுக்கு நமக்கு வழிகளை சொல்லி வச்சுருக்குறாங்க. இதில் ஏதாவது ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணி Thursdays and Sundays weekly evening அந்த எட்டு மணி அந்த டைமுக்கு நம்ம திருஷ்டி எடுத்தால் நமக்கு எப்பொழுதுமே அடுத்தவர்களினுடைய கண் அந்த ஓமல் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்பாப்பா நல்லா இருக்கா அப்படின்னு போச்சு, அவ்வளோதான் அன்றைக்கி டேவே நமக்கு. நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வரும்போது வரும்போது தலைவலியோடையும் கழுத்து வலியோடையும் வர பெண்கள் ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஜென்ரலி நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி இல்லை, மற்றவர்களினுடைய எண்ணங்களும் மற்றவருடைய பார்வைகளும் திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்ளலாம் என்பதை நம்ம இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.